தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, பள்ளிகளுக்கு சிறுபான்மை அந்தஸ்து வழங்க மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஐம்பது சதவீதம் சிறுபான்மையின மாணவர்களை சேர்க்கும் பள்ளிகளுக்கே சிறுபான்மை அந்தஸ்து என்ற அரசாணை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, இப்போ உயர்நீதிமன்றம் தமிழக அரசிற்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கு, இது பற்றியான கூடுதல் விவரங்களை கொடுங்க.
சிறுபான்மை பள்ளிகள் அந்தஸ்து வழங்குவதற்காக கூடுதல் விதிகளை வகுத்து தமிழக பள்ளிக்கல்வித்துறையானது கடந்த ரெண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி ஒரு அரசாணையை பிறப்பித்திருந்தது. அந்த அரசாணைப்படி சிறுபான்மை பள்ளிகளில் ஐம்பது சதவீத சிறுபான்மையின மாணவர்களை சேர்க்க வேண்டும். அவ்வாறு சேர்க்கும் பட்சத்தில் தான் அந்த மாணவ அந்த பள்ளிகளுக்கான சிறுபான்மை அந்தஸ்தானது வழங்கப்படும். இது வந்து இந்த மாணவர் சேர்க்கை குறித்த விவரங்களை ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் பள்ளிக்கல்வித்துறைக்கு அறிக்கையாக அளிக்க வேண்டும் என்றும் அந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த அரசாணையை ரத்து செய்ய கோரி பிரான்சிஸ்கன் மிஷினரி ஆஃப் மேரி என்ற கல்வி நிறுவனம் உள்ளிட்ட நூத்தி நாற்பது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கல்வி நிறுவனங்கள் சிறுபான்மை நிறுவனங்களாக கல்வி நிறுவனங்களாக இருக்கக்கூடியவர்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்து வாதங்களை கேட்ட நீதிபதி டி ராஜா இன்று இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கினார். சுமாராக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுபான்மை பள்ளிகளில் இந்த இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது இந்த வழக்கு அரசாணையின் காரணமாக என்ற வாதங்களை எல்லாம் இந்த வழக்கில் வைக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கிய போது சிறுபான்மை பள்ளிகளில் இது போன்ற அரசாணை சேர்ப்பதன் காரணமாக மாணவர்களின் கல்விதான் பாதிக்கப்படும். எனவே இந்த அரசாணையை தற்போது ரத்து செய்வதாக நீதிபதி உத்தரவிட்டார். ரத்து இந்த அதாவது இது போன்ற ஒரு அரசாணையை பிறப்பிப்பது பிறப்பிப்பதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை. இது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த துறைக்கு மட்டும்தான் சிறுபான்மையின பள்ளிகளுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய விதிகளை வகுக்கக்கூடிய அரசாணை பிறப்பிக்க வகையில் அவர்களுக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது. மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கில் தீர்ப்பை தற்போது வழங்கியிருக்கிறார்கள். எனவே இந்த தமிழக அரசு பிறப்பித்த அந்த அரசாணையை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.